ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய், விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நவம்பர் மாதம் 8ஆம் தேதி முருகனுடைய திருக்கல்யாணம். அதாவது ஏற்கனவே சூரசம்ஹாரம் வந்து முடிஞ்சு போச்சு. இந்த கந்தர் சஷ்டி வழிபாடு மொத்தம் 6 நாள். அதுல 6வது நாள் தான் வந்து சூரசம்ஹாரம். நேத்தோட சூரசம்ஹாரம் முடிஞ்சிட்டுது. 7வது நாள் தான் முருகனுடைய திருக்கல்யாணம். அதாவது தேவேந்திரனுடைய மகளான தெய்வானையை வந்து முருகன் வந்து இன்னைக்கு வந்து அவர் இன்னைக்கு தான் அவருடைய திருமணமே நடக்குது. அப்படிப்பட்ட முருகனுடைய திருக்கல்யாணத்தை அன்னைக்கு எல்லாருமே குடும்பத்தோட முருகனோட கோயிலுக்கு போயிட்டு வரணும். நீங்க முருகன் கோயில் இருந்துன்னா அங்க போங்க, அப்படி இல்லைன்னா சிவன் கோயில்ல இருக்கிற முருகனையாவது நீங்க வந்து மறக்காம நீங்க தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில அனைத்து சுபமங்கல நிகழ்ச்சிகளும் நடக்கும். பணம் மழை மாதிரி பொழியும். எப்பேற்பட்ட கடனா இருந்தாலும் அந்த கடன்லாம் காணாம போகும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம். உங்களுக்கு என்ன தேவை இப்போதைக்கு, உங்களுக்கு என்ன ஒரு உங்களுக்கு முக்கியமான தேவை என்னவோ அதுல வந்து ரொம்ப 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 பெஸ்டா உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி கடன் இருந்துன்னா கடன் அடையும். எப்பேற்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், வேலையில பிரச்சனையா இருக்கட்டும், தொழில பிரச்சனையா இருக்கட்டும், அனைத்து பிரச்சனைகளும் உங்களை விட்டு போகும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில பணம் வந்து மழை மாதிரி பொழியும். சரிங்களா? மழை மாதிரி பொழியும். மழை மாதிரி பொழிஞ்சு அந்த பணம் வந்து மலை மாதிரி குவியும். அதனாலதான் முருகனோட கோயில் எப்பயுமே மலை மேல இருக்கும். மலை மேல ஏறி யாரு முருகனை வழிபடுறாங்களோ அவங்க வாழ்க்கையில மலையளவு செல்வம் உங்களுக்கு குவியும். இந்த சூரசம்ஹாரம் என்ன தெரியுமா சொல்லுது? ஒவ்வொருடைய மனுஷனுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லுது, ஒரு முக்கியமான செய்தி சொல்லு. என்ன தெரியுமா? சூரன்றவன் மிகப்பெரிய பலசாலி, மிகப்பெரிய அரக்கன். அவன் முன்னால யாராலுமே ஈடு கொடுக்க முடியாது, அவ்வளோ பெரிய பலசாலி. ஆனா முருகன் வந்து குழந்தை. அவன் என்ன தெரியுமா பண்ணான்? சூரன் அந்த சூரபத்மா முருகன் கிட்ட சண்டை வைக்க வரமாட்டேங்கிறான். என்ன இந்த குழந்தைகிட்ட போய் நம்ம சண்டை போடுறது அப்படின்னு அவன் சொல்றான். இந்த குழந்தைகிட்ட போய் நான் இது பண்ணா என்னுடைய கௌரவம் என்ன வருது? நான் ஒரு பெரிய பலசாலி, நானும் ஒரு எனக்கு நிகரான அட்லீஸ்ட் எனக்கு நிகரான ஒரு பலசாலி கிட்ட நான் சண்டை போட்டா தானே எனக்கு அது கௌரவம். அந்த குழந்தைகிட்ட போய் என்னால சண்டை போட முடியாது அப்படிங்கிற. ஆனா முருகன் என்ன தெரியுமா நினைக்கிறாரு? நீ எப்பேற்பட்ட பலசாலி இருந்தாலும் என்ன வேணாலும் ஜெயிச்சு காட்ட முடியுமான்னு சவால் விட்டு அவனை ஜெயிக்கிறாரு, அவனை அழிக்கிறாரு. அப்படிப்பட்ட முருகன் என்ன தெரியுமா சொல்றாரு? வாழ்க்கையில நம்மளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை நம்மளுக்கு சூழ்ந்திருந்தாலும் அனைத்தையும் தவிடு பொடியாக்குற அளவுக்கு, அனைத்தையும் ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு, அனைத்திலும் வெற்றி பெற அளவுக்கு நமக்கு எல்லா தகுதியும் இருக்கு, எல்லா திறமையும் இருக்கு. எப்ப தெரியுமா நம்ம தோப்போம்? ஐயோ நம்ம சும்மா போல் இருக்கு, நம்மளால முடியாதுன்னு எப்ப நினைக்கிறோமோ அப்பதான் அதுதான் உண்மையான தோல்வி. நீங்க 1000 முறை நீங்க வந்து முயற்சி பண்ணி பண்ணி தோத்தாலும் அது தோல்வி கிடையாது. ஒரு விஷயம் முக்கியமா தெரிஞ்சுக்கோங்க, அந்த விஷயத்தை என்னைக்குமே மறந்துடாதீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு விஷயத்துல நீங்க தோக்குறீங்கன்னு வச்சுக்கலாம், அதை விட பெஸ்ட் ஒண்ணு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஒரு வாழ்க்கையில ஒரு அதாவது ஏதோ ஒரு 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 வேலையே நீங்கள் போறீங்க, ஒரு வேலைக்கு வந்து நீங்கள் போறீங்க, அந்த வேலை கிடைக்கல, உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். என்னடா அது நம்ம கூட படிச்சவங்க வேலை கஷ்டம் தான், நமக்கு இன்னும் கிடைக்கலையா, அவன் அந்த கம்பெனிக்கு போறானே நமக்கு போகலையா அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது உண்மை என்ன தெரியுமா, உங்களுக்கு அதை விட பெஸ்ட்டான வேலை கிடைக்க போகுது. அதுதான் உண்மை. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய முயற்சியை பண்ணிக்கினே இருக்கும், உங்களுடைய உழைப்பை போட்டுக்கினே இருக்கணும். அது ஒன்று தான் நீங்கள் செய்யணும். உங்களை போய் கடன் வாங்க சொல்லலை, உங்களை போய் நீங்கள் செலவழிங்கன்னு சொல்லல, உங்களுடைய முயற்சியை மட்டும் நேரம் தவறாம ஒரு நொடி கூட நீங்க வந்து தாமதிக்காம முயற்சியை பண்ணிக்கினே இருங்க, பெஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நம்ம வாழ்க்கையில வந்து நம்மளால முடியாத எதுவுமே கிடையாது. எப்ப தெரியுமா நம்மளுடைய உண்மையான தோல்வி, ஐயோ நம்ம வந்து ஒன்றும் நம்ம எதுக்கு லாய்க்கில்லாத போல் இருக்கு, நம்ம சும்மா போல் இருக்க, நம்ம அதுல தோத்துட்டோம் போல் இருக்க, நம்மளால இதை ஜெயிக்க முடியாது நீங்க என்னைக்கு நினைக்கிறீங்களோ அதுதான் உண்மையான தோல்வி. ஆனா முருகன் எப்பேற்பட்ட அரக்கவன், எப்பேற்பட்ட பெரிய பலசாலி, அவனை பார்த்தா அத்தனை அந்த தேவலோகமே நடுங்குது, தேவர்கள்லாம் அவனோட கட்டுப்பாட்டுல இருக்காங்க. அப்ப அவன் எவ்வளவு பெரிய பலசாலி. ஆனா குழந்தை முருகன் அவனை வந்து ஜெயிச்சு அவனை அழிச்சு காட்டினாரு. அது என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அந்த அத்தனை பிரச்சனை முறியடிக்கிற சக்தி, அத்தனையும் ஜெயிக்கிற சக்தி நமக்குள்ளே இருக்கு. அதை வந்து நம்ம வந்து முயற்சி பண்ணி பண்ணி அனைத்தையும் நம்மளால முடியாது. நம்ம முயற்சி பண்ணா பிரச்சனை எல்லாம் தூள் தூளா போயிடும். சூரிய ஒளிப்பட்ட பனித்துளி எப்படி காணாமல் போகுது, அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் காணாம போயிடும். அப்படிப்பட்ட அந்த முருகனுடைய திருக்கல்யாணம் இன்னைக்கு நடக்குது. உதாரணத்துக்கு என்னுடைய நண்பருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு அனுபவத்தை நான் கூட ஷேர் பண்றேன். அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கை உற்சாகம் வரும். அவருக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு கம்பெனியில வேலைக்கு சேர்றாரு. அந்த கம்பெனியில வந்து அவருக்கு அந்த வேலை கிடைச்சது ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் சிபாரிசு பண்ணி சேர்றாரு. சரிங்களா? ஒரு கம்பெனிக்கு வேலையில் சேர்றாரு. செல்போன் கம்பெனி அது, சரிங்களா? சென்னையில் ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரு பெரிய செல்போன் கம்பெனி. அந்த செல்போன் கம்பெனியில் அவர் கூட படித்த ஃப்ரெண்டு ஒருத்தன் அதில் வேலை செய்கிறான். அவனை ஏதோ பிடிச்சி கிடிச்சி அவன் ஏதோ மேலதிகாரிகளை பார்த்து ஒரு வேலைக்கு சேர்ந்துடுறாரு. வேலைக்கு சேர்ந்தாலும் சம்பளம் வந்து ஒரு மீடியமான சம்பளம்னு வச்சுக்கோங்க. ஒரு 20,000 ரூபா சம்பளம் அந்த கம்பெனியில் 20,000 ரூபா கொடுக்குறாங்க. ஆனால் வந்து வேலையே இல்லாததுக்கு 20,000 ஒரு மிகப்பெரிய கம்பெனி. அதில் வந்து அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அவரும் வந்து நல்லா செய்கிறாரு. அப்புறம் வந்து ஒரு நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, அந்த கம்பெனிக்கு கொஞ்சம் அந்த இது அந்த சேல்ஸ் எல்லாம் குறையுது. சேல்ஸ்னா அந்த செல்போன் விற்கிறது ஓரளவுக்கு குறைஞ்சி போகுது, விற்பனை எல்லாம் ஓரளவுக்கு குறைஞ்சி போகுது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி நேரத்தில் அந்த தனியார் கம்பெனி என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஆட்களை வெளியில் அனுப்பிச்சிருவாங்க. அப்போ வந்து கம்பெனியில் மீட்டிங் போட்டு ஒரு ஒரு 1000 ஆளில் வெளியில் அனுப்புங்க அப்படின்றாங்க. ஒரு 1000 பேரை கம்பெனியை விட்டு தூக்குங்க அப்படின்ற மாதிரி ஒரு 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 முடிவு பண்ணுறாங்க. அதில் இவரும் வெளியில் வந்துடுறாரு. வெளியில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னடா அந்த மாதிரி ஆகிப்போச்சே, இதுக்கு இந்த கம்பெனியில் வேலை வாங்குறதுக்கே நம்ம எத்தனை பேர் கையில் காலெல்லாம் வந்து வாங்கினோமே, ஆனால் அந்த கம்பெனியில் வேலை போச்சு அப்படின்னு ரொம்ப ரொம்ப கவலை இல்லை, அந்த கவலையிலே 2 வாரம் வீட்டிலேயே முடங்கிடுறாரு. அந்த அளவுக்கு ரொம்ப மனவேதனைப்படுறாரு. ஆனா வேற வழி இல்லை, நம்ம அடுத்தது ஏதோ ஒரு வேலையை தேடி ஆகணும். நம்ம வந்து வேலை கிடைக்குதோ கிடைக்கல அது வேற விஷயம், நம்ம முயற்சி, நம்ம சைடு முயற்சி பண்ணியே ஆகணும். நம்ம வந்து சும்மா படுத்துன்னு தூங்கிட்டு நான் வந்து ஒன்றும் வேலை கிடைக்கலன்னு சொல்ல, நம்மளுடைய முயற்சி நம்ம பண்ணிட்டே ஆகணும்ட்டு அவர் முயற்சி பண்றாரு. பண்ணின பிறகு ஒரு 2 மாசம் கழிச்சு, சரிங்களா, மிகப்பெரிய கம்பெனியில வேலை கிடைக்குது. சம்பளம் எவ்வளவு தெரியுங்களா? 80,000 ரூபா சம்பளம். ஏற்கனவே அந்த வேலை போச்சு பார்த்தீங்களா, அந்த கம்பெனியோட சம்பளம் 20,000 ரூபா தான். இப்போ புதுசாக கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா 80,000. வேலை ஒன்றும் அந்த அளவுக்கு ரொம்ப அதிக ப்ரெஷர்லாம் கிடையாது, நார்மலாக இருக்கும். சனி ஞாயிறு லீவு. அந்த அளவுக்கு அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களாம் இவருக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஏதாவது ஒரு தப்பு பண்ணாலும் தட்டி கொடுத்து அவரை வந்து பாராட்டுனாங்க. இதை இப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணுன்னு தட்டி கொடுத்து அவர் வந்து வேலை வாங்கினாங்க. அதனால அவர் வந்து மிகப்பெரிய, இப்போ அந்த 20,000 ரூபா வேலை ஏற்கனவே வேலை போச்சு இல்லையா, அந்த வேலை போகலாம் அவர் அங்கே தான் வந்திருப்பார். அவர் இங்கே வந்திருக்க மாட்டார், வாழ்க்கையில் முன்னேறிருக்க மாட்டார். இங்கே 80,000 ரூபா வேலை வந்த பிறகு அவருடைய ரேஞ்சே தனி, அவருடைய லைஃப் ஸ்டைலே தனி. வீடு வாங்கினாரு, கார் வாங்கினாரு, சரிங்களா, ரொம்ப அதிகமாக சேமிச்சாரு, வாழ்க்கையில பெரிய ஆளானாரு. அப்படிப்பட்ட வாழ்க்கையில உங்களுக்கு தோல்வி வந்துன்னு வச்சுங்க, அதுக்கு பின்னால பெரிய வெற்றி ஒளிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அதுக்காக நீங்க முயற்சி பண்ணுங்க, உங்களால முடியாத எதுவுமே கிடையாது. இந்த ராசியில நீங்க பிறந்திருக்கீங்கன்னு வச்சுங்களா, அதுக்கு வந்து நீங்க போன பிறவியில பண்ண புண்ணியம், நீங்க வந்து நீங்க செஞ்ச அந்த புண்ணியம் இருக்கு பாத்தீங்களா, அதனோட பலனா தான் நீங்க இந்த ராசியில கொடுத்து வச்ச ஒரு ராசியில நீங்க பிறந்திருக்கீங்க, சரிங்களா. அப்படிப்பட்ட அந்த திருக்கல்யாணத்துக்கு குடும்பத்தோட முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அனைத்து ஐஸ்வர்யங்களும் 16 செல்வங்களும் உங்க வீட்டுல நிரம்பி வழியும். அதே மாதிரி நீங்க வந்து கோயிலுக்கு நீங்க போகும்போதும் சரி, இல்லை வந்து ஒருவேளை அதுக்கு முன்னாலேயும் சரி, நீங்க ஒரு 3 பொருட்களை இன்னைக்கு உங்க வீட்டுல வாங்கிட்டு வந்து வைங்க. ஏன்னா இன்னைக்கு அந்த திருக்கல்யாணம் வெள்ளிக்கிழமை வருது, சரிங்களா. வெள்ளிக்கிழமைன்றது சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள், மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள். அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமையில வர்றது இந்த திருக்கல்யாணம் 100 வருஷத்துக்கு பிறகு வருகின்ற கோடான கோடி யோகத்தை கொடுக்கின்ற ஒரு அபூர்வமான நாள். இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் சொல்ற ஒரு 3 பொருளை மட்டும் வாங்கி வந்து உங்க வீட்டுல வச்சு பாருங்க. அதுக்கு அடுத்தது பாருங்க உங்க வீட்டுல நடக்கிறத. இதுக்கு முன்னால இதுக்கு பின்னாலன்ற மாதிரி உங்க வாழ்க்கையில எல்லாமே ஏறுமுகமா இருக்கும். எல்லாமே ஒரு ராக்கெட் வேகத்துல போகும் எல்லாமே. அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரும், மிகப்பெரிய ஏற்றம் வரும், மிகப்பெரிய திருப்புமுனை வரும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வரும். அதே மாதிரி உங்க வீட்டுல அல்ல அல்ல குறையாத பணம் நிரம்பி வழிஞ்சுக்கிட்டே இருக்கும், சரிங்களா. அப்படிப்பட்ட அந்த 3 பொருள் என்னன்னா, நீங்க வந்து முருகன் கோயிலுக்கு போகும்போதே அதை வாங்கிட்டு போயிடலாம். ஏன்னா வந்து நீங்க கடையில வந்து வாங்கிட்டு வரக்கூடாது. இப்போ நம்ம கோயிலுக்கு போறோம்னு வச்சுக்கலாம், கோயிலுக்கு போயிட்டு வர வழியில போய் கடைக்கு போகிறது, அப்புறம் கடையிலேருந்து இன்னொரு கடைக்கு போகிறது, அப்படிலாம் இல்லை. கோயிலுக்கு போனால் நேராக வீட்டுக்கு தான் வரணும். ஏன்னா நம்மளுடைய ஐஸ்வர்யங்கள்லாம் நேராக நம்ம வீட்டுக்கு தான் வரும். நீங்கள் ஒரு கடைக்கோ இல்லை வேற எங்கேயோ ஷாப்பிங் பண்ண போகணும்னு வச்சு அந்த கடையில் போய்ட்டு நமக்கு இறைவன் கொடுத்த ஐஸ்வர்யம். அதனால தான் எப்பயுமே கோயிலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு போங்கன்னுவாங்க. அப்படி இங்கிருந்து நீங்கள் வந்து கோயிலுக்கே எடுத்து போனாலும் சரி, அல்லது வந்து நீங்கள் கோயிலுக்கு வந்து போகிறதுக்கு முன்னாலே நீங்கள் கடையில் வாங்கி வந்து வச்சுக்கினாலும் சரி, இந்த 3 பொருளை 3 பொருளை முடிஞ்சாலும் வாங்க, அப்படி 3ல ஏதாவது ஒன்னையாவது வாங்க. சும்மா ரொம்பலாம் கிடையாது, எளியது தான். வாங்கின்னு வந்து பாருங்க, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரும். நம்பிக்கை ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. இது வந்து எனக்கு வேணும் அப்படின்னு முருகன்கிட்ட கேளுங்க. அதுக்கான அதை வந்து நீங்க வந்து காட்சிப்படுத்தி பார்க்கணும், சரிங்களா? ஒரு வீடு, சொந்த ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம், சொந்த வீடு வேணும்னு நினைக்கிறீங்க, அந்த சொந்த வீடு உங்களுக்கு கிடைச்ச மாதிரி அப்படியே காட்சிப்படுத்தி பார்க்கணும், சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த 3 பொருள் என்னன்னா மஞ்சள், குங்குமம், சந்தனம், இந்த மூணுத்தையும் வாங்கி வந்து வைங்க. மங்களகரமான பொருள். இன்னைக்கு திருக்கல்யாணம் வெள்ளிக்கிழமை வேற, சரிங்களா? முருகனுடைய திருக்கல்யாணம் வெள்ளிக்கிழமை, மங்களகரமான பொருள் இந்த மஞ்சள், குங்குமம், சந்தனம், அந்த மூணுத்தையும் வாங்கி வந்து ஏன்னா ஒரு 10 ரூபா இருக்குமா, வாங்கி வந்து உங்க வீட்டில் வைங்க. ரொம்ப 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 அதிர்ஷ்டம். உங்க வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் நீண்ட ஆயுளோட இருப்பாங்க, சரிங்களா? அதுக்கடுத்து கற்கண்டு வாங்கிட்டு வந்து வைங்க. கற்கண்டு வந்து சுக்கிர பகவானுக்கு உகந்த பொருள், மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருள் வந்து இந்த கற்கண்டு. கற்கண்டு வாங்கிட்டு வந்து உங்க பூஜை ரூம்ல வைங்க. அதுக்கடுத்து துவரம் பருப்பு வாங்கிட்டு வந்து வைங்க. துவரம் பருப்பு இந்த பூமிக்காரகன், அதாவது பூமிக்காரனுடைய செவ்வாய் பகவான், செவ்வாய்க்கு அதிபதி வந்து முருகன், சரிங்களா? அப்படிப்பட்ட செவ்வாயை வந்து பூமிக்காரகன், அந்த பூமிக்கு அதிபதி. அப்படிப்பட்ட இந்த செவ்வாய் பகவானுடைய தானியமும் சரி, முருகனுக்கு உகந்த தானியமும் சரி, துவரம் பருப்பு. உங்களுக்கு என்ன வேணும் எல்லாமே நம்ம அந்த பூமியிலேருந்து தான் நமக்கு கிடைக்குது. என்ன வேற எங்க ஆகாயத்துலேருந்தா வருது? இப்போ மழை, சில பேர் சொல்லலாம் மழை வந்து ஆகாயத்துலேருந்து வருதுங்க. கிடையாது. மழை அங்கே பூமியில இருக்கிற தண்ணி ஆவியை போய் தான் அங்கேருந்து தான் மேலே ஊற்றுது. அப்படிப்பட்ட வாழ்க்கையில என்னென்னலாம் சகலமும் உங்களுக்கு வேணுன்றதுக்கு வந்து இந்த துவரம் பருப்பு வாங்கிட்டு வந்தீங்க. அதுக்கடுத்து நீங்கள் முருகன் கோயிலுக்கு போகும்போது தேங்காய், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இதெல்லாம் வாங்கிட்டு போங்க. ஏன்னா அந்த நம்ம வந்து கல்யாணத்துக்கு, முருகனோட கல்யாணத்துக்கு நீங்களும் வந்து நீங்கள் அந்த பொருட்கள்லாம் வாங்கி போய் கொடுக்குறீங்க. அந்த அந்த கல்யாணத்துக்கு தேங்காய், வாழைப்பழம் அது இதுன்னு சீர்வரிசை செய்வாங்க இல்லையா? நீங்களும் வந்து நீங்கள் வந்து சீர் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். முருகனுடைய கல்யாணத்தில் நீங்கள் இன்னைக்கு இரவு எப்போ வேணாலும் கோயில் மூடுறதுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் போங்க, சரிங்களா? கல்யாணம் நடக்கும்போதே போனாலும், நடந்து முடிஞ்ச பிறகு போனாலும் போங்க, சரிங்களா? ஆக மொத்தம் போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்க நல்ல எதிர்காலம் இருக்கும், இனிய பொற்காலம் இருக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் இருக்கும். ஒரே நாள்ல உங்க வாழ்க்கை ஓஹோன்னு மாறும். நம்பிக்கையோட போங்க, சரிங்களா? உங்க வாழ்க்கையில முருகன் வந்து சூரனை வந்து சம்காரம் பண்ணார்னா நம்ம புரிஞ்சுக்கிறது என்ன தெரியுமா? என்ன தெரியுமா உலகத்துக்கு சொல்ல வர்றாரு? நீ சின்ன ஆளா இருந்தாலும் உன்னால பெரிய எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய வெற்றியும் உன்னால ஜெயிக்க முடியும். அதுக்கான திறமை, அதுக்கான சக்தி எல்லாம் உங்ககிட்டே இருக்கு. அதுக்கான முயற்சி மட்டும் பண்ணு. எப்ப நீ தோக்குறேன்னா ஐயோ நம்மளால முடியாது போல் இருக்கு, நம்ம சும்மா போல் இருக்கு அப்படின்ட்டு, ஆகா என்னால இது முடியாதுன்னு சில பேர் சொல்லுவானோ, நான் பார்த்துருக்கேன். அவங்க தான் உண்மையான தோல்வி. ஆனா எத்தனை முறை நீங்க முயற்சி பண்ணி தோத்தலாம், அது தோல்வி கிடையாது. அதுக்கு பின்னால மிகப்பெரிய வெற்றி இருக்கு. அதுதான் உணர்த்துறது இந்த சூரசம்ஹாரம். அப்படிப்பட்ட முருகனை நீங்க வந்து, அதாவது முட்டு சந்தில மாட்டி நிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு கூட முட்டு கொடுத்து மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு வர்றது தான் முருகன். அப்படிப்பட்ட இந்த முருக கடவுளை வந்து நீங்க வந்து திருக்கல்யாணத்துல கலந்துக்கிட்டு இந்த 3 பொருட்களை, மஞ்சள் குங்குமம் சந்தனம், அதுக்கடுத்து வந்து கற்கண்டு, தோரம்பருப்பு, மூணையும் முடிஞ்சாலும் வாங்கிட்டு வாங்க. மூணில் ஏதாவது ரெண்டாவது இல்லை ஒன்றாவது வாங்கிட்டு வந்து வைங்க. வாங்கிட்டு வந்து வச்சு என்ன வேணுமோ கேளுங்க. அதே மாதிரி அதை காட்சிப்படுத்தி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற சின்ன முயற்சியும் பெரிய வெற்றி கொடுக்கும். சின்ன ஒரு முதலீடும் பெரிய லாபத்தை கொடுக்கும். 1000ன்றது லட்சமாக மாறும், லட்சன்றது பல லட்சமாக மாறும், பல லட்சன்றது கோடியாக மாறும், கோடின்றது பல கோடியாக மாறும். நீங்கள் கோடி சொன்னா மாறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.